அந்த வளாகத்திலே தொல்லியல் என்ற போர்வையிலே பௌத்த விகாரை கட்டுவதற்கான அடித்தளம் இடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை சென்று நேரடியாக பார்வையிட்டிருந்தோம். உண்மையிலே தொல்லியல் என்ற போர்வையிலே, தொல்லியல் எச்சங்களை பாதுகாக்கிறோம் என்ற போர்வையிலே ஒரு பௌத்த விகாரை கட்டுவதற்கான அடித்தளமே அங்கே இடப்பட்டிருக்கின்றது. இது எங்களுடைய நேரடியான அவதானிப்பு. குறிப்பாக சமணங்குளத்தில் இருக்கிற மக்கள், ஆலய நிர்வாகத்தினர் உள்ளிட்டவர்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று அவர்கள் சொல்லுகின்ற வாக்குறுதி உங்களை சமாளிப்பதற்காக மட்டும்தான். இந்த இடத்திலே ஏனென்றால் திட்டமிட்டு இதிலே நான் காட்ட முடியும். இந்த விகாரையினுடைய தோற்றம், விகாரை கட்டுவதற்கான அடித்தளம் முற்றுமுழுதாக இடப்பட்டிருக்கின்றது. எச்சங்களை ஒன்றிணைந்து எச்சங்களை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் எதற்காக இவர்கள் இந்த எண்கோண வடிவிலே இந்த அமைப்பை செய்திருக்கின்றார்கள்? இந்த விகாரை கட்டுமானத்தின் அடித்தளம் இவ்வாறு தான் அமையும். இது குருந்தூர் மலை போன்ற இடங்களில் இந்த வரலாறுகளை நாங்கள் ஆழமாக அறிந்திருக்கின்றோம். எனவே இந்த விடயங்கள் திட்டமிட்டு நகர்த்தப்படுகின்றது. இது JVP அரசாங்கம்.